Welcome to GG's Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வாழைப்பூ வடை. சுவையான வாழைப்பூ வடையோட இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம் வாங்க. மெஷரிங் கப்பில் அரை கப்பு வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கால் கப்பு பட்டாணி பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். ஒரு ஆஃப் ஸ்பூன் வந்து மிளகு எடுத்திருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு. வாழைப்பூ வந்து ஒன்று எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், நான் வெட்டல. ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். 3 வரமிளகாய், 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை. கடலைப்பருப்பும் பட்டாணி பருப்பும் 1 ஹவர் ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நான் என்ன வந்து உங்களுக்கு எப்படி வாழைப்பூ வெட்டுறதுன்னு காமிக்கிறேன். நான் வந்து நெகத்துலேயே நான் இதெல்லாம் எடுத்துருவேன். உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் நான் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். நான் இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன், இப்படி எடுத்து வெட்டி வச்சுக்குவேன். வெட்டி வச்சுட்டு இதை ஒரு 5 நிமிஷம் வேக போடணும். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றி ஒரு கால்வாசி உப்பு போடுறேன். உப்பு போட்டு இந்த வாழைப்பூ நல்லா புழிஞ்சு இதில் போடுறோம். போட்டு ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். வெந்துருச்சு. வெந்தோடனே நம்ம என்ன பண்ணுறோம், இதை தண்ணியை வடிச்சிட்டு நம்ம அரைக்கிற பருப்போடு சேர்த்த போகிறோம். தண்ணியோடு சேர்த்தக்கூடாது, நல்லா புழிஞ்சிட்டு சேர்த்தணும். பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இப்போ அரைக்க எடுத்து வச்ச பொருட்களெல்லாம் போட்டுக்கிறோம். வேக வச்சு புழிஞ்சு வச்ச வாழைப்பூவையும் சேர்த்திட்டு அரைச்சிட்டு வந்துட்டு காட்டுறேன். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்திட்டு உருட்டிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ மாவை உருட்டி வச்சுட்டேன். நீ தட்டி எண்ணெயில் போட வேண்டியது தான். வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி வடையை தட்டி போட வேண்டியது தான். போட்டோடனே உடனே திருப்பி போடாதீங்க. கொஞ்சம் வெந்த பிறகு ஒரு நிமிஷம் கழித்து திருப்பி போடுங்க. போட்டுட்டு உங்களுக்கு பரிமாறிட்டு காமிக்கிறேன். சத்தான வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களே வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.